அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, நம்மாழ்வார் வீட்டைச் சுற்றி சில மரங்களை நடச் சொன்னார். ஆனால் ஒரு உணவு காட்டையே உருவாக்கியிருக்கிறார் இறையழகன் என்ற இயற்கை விவசாயி. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அருகே உள்ள இவரது பண்ணையை பற்றி நேற்றைய மரம் ஒரு வரம் பகுதியில் பார்த்தோம். இந்நிகழ்ச்சி இன்றும் தொடர்கிறது, பார்ப்போம்.
நான் இந்த தோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே என்னுடைய நிலம் இது மாதிரி தான் ஒரு பொட்டல் காடாக இருந்தது. அந்த பொட்டல் காடை தான் இந்த பதினோரு ஆண்டில் இது மாதிரி ஆக்கியிருக்கிறோம். இது ஐயா சொல்லுவார், உணவு காடு, அதாவது இது இயற்கை வழி வேளாண்மையில் ஒரு பண்ணை எப்படி உருவாக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவார். இது மாதிரி மரங்களோட கூடிய உணவு பயிர்கள், பழப்பயிர்கள் இதெல்லாம் இருக்க சொல்ல இதில் வந்து பண்ணை அவர் ஐயா ரொம்ப எல்லாரையும் வற்புறுத்தி சொன்னது வந்து ஒரு மழைநீர் குட்டை அமைக்கணும்னு. நான் வந்து மழைநீர் குளமே அமைச்சிருக்கிறேன். என்னுடைய பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவு பண்ணையில் இது ஒரு ஏக்கரில் ஒரு குளமே அமைச்சிருக்கிறேன். இது வந்து இருக்கிற நிலங்களிலே, இந்த நிலங்களிலே தாழ்வான பகுதி. இந்த ஒரு வார மழை பூமி இழுத்துக்கினது போக அதுக்கப்புறம் பெய்கிற மழை மேலே உருண்டு இங்கே தான் எல்லா தண்ணியும் இங்கே தான் வந்து சேரும். இது வந்து ஒரு ஒரு ஏக்கர் பரப்பளவில் பண்ணை ஒரு ஏழு அடி அளவில் தண்ணி, ஏழு எட்டு அடி அளவில் தண்ணி நிற்கும். இது வந்து நிரம்பிச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது லட்சம் லிட்டர் தண்ணி இதில் சேர்க்கலாம். அந்த தண்ணீர் சேர்க்கிற ஐயாவும் சொல்லுவார், அதாவது பண்ணை குட்டையே சேர்த்துட்டு அந்த தண்ணியை வீணாக்காமல் அதில் மீன் வளர்க்கலாம். பெரிய அளவில் நீங்கள் ஏரிக்கரையில் இது மாதிரி பண்ணிங்கன்னா குதிரை குதிரையில் போய் வரலாம், மாட்டு வண்டியில் போய் வரலாம், அதெல்லாம் சொல்லுவார் ஐயா. அவர் அவர் பேச்சை கேட்க சொல்ல அப்படியே நேரம் போக்குறதே கேட்க தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இது ரொம்ப கற்பனையாக சொல்லுவார். அதெல்லாம் உண்மை ஆக்கின்னு இருக்கேன், ஆக்கணும், எல்லாரும் ஆக்கணும். அதாவது ஒரு பண்ணைன்னா சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்குற அளவுக்கு ஒரு பண்ணையை உருவாக்கணும். மாட்டு வண்டியில் சுற்றின்னு வரலாம், டிராக்டரில் சுற்றின்னு வர சொல்லலாம். அது மாதிரி தான் இப்போ இந்த பண்ணையில் சுற்றி சாலை அமைச்சிருக்கிறேன். ம மிதி வண்டியில் சுற்றின்னு வரலாம், நடந்து போய் வரலாம், மாட்டு வண்டியில் வரலாம், மாட்டு வண்டியும் இருக்குது, மாட்டு வண்டியில் சுற்றின்னு வரலாம், டிராக்டரில் சுற்றிக்கின்னு வரலாம். குளத்துல படகுலேயும் படகு போக்குவரத்தும் பண்ண போகிறேன். இப்போ மிதி படகு அதுவும் பண்ணலாம். தூண்டில் கொடுத்து மீன் பிடிக்கலாம். இங்கே தோட்டத்தில் வந்து மக்களை த செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி வைக்கலாம், களை எடுக்க வைக்கலாம், மரங்களுக்கு கவாத்து பண்ண வைக்கலாம், காய் அறுத்து சமையல் பண்ணி சாப்பிட்லாம். இதெல்லாம் ஐயா சொல்லுவார். அதெல்லாம் இங்கே கொண்டு வரோம், கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு ஆண்டில் ஐயாவனுடைய கனவு தமிழ் நிலம் தமிழ் பண்ணையில் பூர்த்தியாகும். கண்டிப்பாக நிறைவேற்றியே தீர்வேன். இந்த பண்ணையை ஆரம்பிக்க சொல்ல தண்ணீர் வசதியே இல்லாமல் இருந்தது. தண்ணீரை ஏன்னா மனை போடுறதுக்காக வாங்கின இடம் இல்லை, அதனால் நான் கிணறு பற்றி ஒரு அக்கறையே இல்லாமல் தான் இந்த இடத்த வாங்கினேன். இந்த பண்ணை அமைக்கணுன்னும் போது ஒரு சரி ஒரு கிணறு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தமிழ் வழிகாட்டி மாசே தமிழ்மணி ஐயா தான் இந்த ப அவர் வந்து அந்த நீரோட்டம் பார்க்குறதுல கொஞ்சம் நிபுணர். அவர் தான் வந்து பார்த்து கொடுத்தார், இந்த இடத்துல த கிண கிணறு எடுத்தால் தண்ணீர் கிடைக்குன்னு சொல்லிட்டு. இங்கே தான் நாற்பத்தி ரெண்டு அடி விட்டத்தில் ஒரு ஐம்பத்தஞ்சு அடி ஆழம். இதுக்கு இதுலேயும் நம்மாழ்வாரை சொல்லணும். நம்மாழ்வார் என்ன சொல்லுவார்னா, கிணறு மட்டுமே அமைக்க வேண்டும் ஒரு பண்ணையில், ஆழ்துளை கிணறு அமைக்கவே கூடாது. தண்ணீர் வந்து அதிகபட்சம் அறுபது அடி ஆழத்துக்கு கீழே எடுக்கிற தண்ணீர் நஞ்சு விஷம்பர். ஏன்னா வந்து அந்த அறுபது அடி எழுபத்தஞ்சு அடி கீழே போகிறதெல்லாம் அந்த மண்ணில் இருக்கிற கனிமங்கள் மெட்டல்ஸ்லாம் அதில் ம தண்ணீரோடு சேர்ந்து அது விஷமாகுது. அந்த தண்ணீரை பாய்ச்சி பண்ணுற விவசாயம் இயற்கை வழி விவசாயமே ஆகாதும்பார். அது அது அவருடைய இதுபடி தான் நான் இந்த கிணறுனுடைய ஆழம் ஐம்பத்தஞ்சு அடியோடு நிறுத்திவிட்டேன். இந்த இந்த கிணறுக்கு தண்ணீர் இறைக்கணும்ல, அப்போ வந்து அதில் சோலாரும் போட்டிருக்கோம். அஞ்சு ஹெச்பி அஞ்சு குதிரை சக்தி உள்ள மோட்டரும் இதில் போட்டிருக்கோம். அந்த சோலார் மூலமாக இறைக்கிறோம். நமக்கு வந்து இலவச மின்சாரத்துக்கும் வழி பண்ணியிருக்கோம். அது இலவச மின்சாரமும் இருக்குது, ரெண்டு இதுவும் இருக்குது. இப்போ இந்த தோட்டத்தில் இப்போது முதல்ல கொஞ்சம் கிணறுல தண்ணீர் குறைவாக தான் இருந்தது. அந்த குளம் அமைச்ச பிறகு இந்த தண்ணீரெல்லாம் அங்கே போய் என்ன பிறகு இப்போ வற்றாத கிணறாயிடுச்சு. எனக்கு வந்து இது மாதிரி இன்னொரு பதினஞ்சு ஏக்கர் பண்ணை அமைக்கிற அளவுக்கு தண்ணீர் இங்கே என் கிணத்துல இருக்குது. அப்போ ஐயா வந்து சொன்னது உண்மையாகுது. ஒரு பண்ணையில் மழைநீர் சேகரிப்பு குட்டை இருக்கணும் அப்படின்னு வற்புறுத்துவார். ஒரு முப்பது சென்ட் நிலம் இருந்தால் கூட மூணு சென்டில் ஒரு குட்டையை போடியாம்பார். அவர் எப்படி அவர் யோசித்து சொல்லியிருக்கார் பாருங்க. எப்படி எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நான் அந்த கிழமை யோசித்திருக்குது. அவருடைய சொல்படி தான் இந்த பண்ணை குட்டையை அமைச்சேன். இப்போது எல்லாரும் இது மாதிரி ஒரு ப ஒரு ஒரு ஏக்கர் இருக்கிறவங்களும் ஒரு அஞ்சு சென்ட்டு பத்து சென்ட்டில் ஒரு குட்டையை அமைச்சா போதும். தண்ணி நான் இப்போ நிலம் யாருக்குன்னா பார்க்குறதுனா கூட நிலம் வளம் தேவையில்லை, நிலத்தில் தண்ணீரே தேவையில்லை. அது மாதிரி நிலத்தை வாங்கி பயிர் செஞ்சால் அதுதான் பயிர் செய்கிறது, அதுதான் விவசாயம், அதுதான் வேளாண்மை. அதை தான் நம்மாழ்வார் சொல்கிறார். நம்மாழ்வார் வானகம் அமைச்சிருக்கார்ல, வானகத்தை போய் தேட சொல்ல அவர் எனக்கு மண்ணே தேவையில்லையா, ம தண்ணியே தேவையில்லைன்னார். ஆனால் இன்றைக்கி அந்த வானகம் எவ்வளோ வளமாக இருக்குது. அங்கே தண்ணீர் வந்து பக்கத்து கிராமத்துக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்குற அளவுக்கு அந்த வானகத்தில் தண்ணீர் வளர்வு வளம் பெருகி இருக்குது. இப்போ வந்து இப்போ நம்ம ப பண்ணையில் இருக்கிற இப்போ கிடைக்கப்பெறுற விளைச்சல் வந்து கொய்யா வந்துக்கிட்டு இருக்குது, நெல்லிக்காய் வந்துக்கிட்டு இருக்குது, எலுமிச்சை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போது இந்த பருவத்தில் ஒவ்வொரு பருவத்துலையும் அதை மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கு. இப்போ போய் நம்ம அந்த விளைச்சல்களை பார்ப்போம். இதுதாங்க பெருநெல்லி. நம்ம தோட்டத்தில் ஒரு இரநூறு மரங்கள் இருக்குது. இது மாதிரி நெல்லி வந்து பெருநெல்லி வந்து உங்களுக்கு தெரியும் நெல்லிக்காயினுடைய மகத்துவம். ஔவையாருக்கு அணி அதியமான் அதை கிடைத்தற்கரிய நெல்லிக்கனியை அவருக்கு அவருக்கு அவர் பயன்படுத்தாமல் தமிழ் ஔவையார் மூலமாக தமிழ் வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஔவைக்கு நெல்லி நெல்லி கொடுத்தாங்கன்னு அந்த நெல்லிக்கனி தான் இந்த நெல்லிக்கனி. இது வந்து இரநூறு மரம் இருக்குது நம்ம தோட்டத்தில். ஆண்டுக்கு ரெண்டு முறை காய்க்கும்.
இது இதுக்கு நாங்கள் எந்த இடுபொருளும் இப்போ கொடுக்கறது இல்லை. தண்ணீர் மட்டும், தண்ணீர் கூட பெருசாக அது நெல்லிக்காய்க்கு தண்ணீர் தே தண்ணீரே தேவைப்படாது. இது காய் பூக்க சொல்லலாம் தண்ணீரே கொடுக்கக்கூடாது. பூத்து பிஞ்சு வர சொல்ல தான் நிலத்தை ஈரமாக வச்சினாலே போதும். அந்த அளவுக்கு ஒரு எளிமையான பயிர், வே ரொம்ப வேலை தேவைப்படாத பயிர், ஒரு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய பயிரும் கூட. இப்போ நான் வந்து நெல்லிக்காயை தோட்டத்தில் முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன் கிலோ. இப்போ பாருங்கள், இந்த நெல்லி மரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு வணிக மரம், அதுதான் செம்மரம். அந்த செம்மரத்தை வச்சுருக்கேன். ரெண்டு மரங்களும் இணைந்து எதுக்கு இதுக்கு அதுக்கு பாதிப்பு இல்லாமல், இதுக்கு அதுக்கு இது பாதிப்பு இல்லாமல் வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுதான் உணவு காடு. இதை தான் நம்ம நம்மாழ்வார் வற்புறுத்தினார் எல்லாருக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மரங்களுக்கிடையில் மஞ்சள். ரெண்டு பக்கமும் மரங்கள். இதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மண் இந்த மண்ணை சேர்த்து ஐயா சொன்ன இருமடி பாத்தி பர்மா கல்ச்சரில் இந்த பெட்டை பண்ணியிருக்கோம். இந்த பெட்டில் இப்போ வந்து மஞ்சள் போட்டிருக்கோம். மஞ்சள் வந்து ஒரு அரை அடி முக்கால் அடிக்கு ஒரு மஞ்சள் இருக்குது. இந்த மஞ்சளும் கூடவே நம்ம கறிவேப்பிலை இருக்குது பாருங்கள். இது மூணாவது பயிர். இதில் வந்து இன்னும் வந்து நம்ம பப்பாளி விதை நட்டிருக்கோம். அது முளைஞ்சி அது பப்பாளியும் வரும். ஒரு ஒரே இடத்துல ஒரு ஐந்தாறு பயிர், அதுவும் மரங்களுக்கு கீழே. இதை தான் ஐயா வந்து மரங்களுக்கு இடையில் நம்ம பயிர் பண்ணலாம், அதுதான் உணவு காடுன்னு நமக்கு சொல்லி கொடுத்தாரு. அதை தான் இங்கே தமிழ் நிலம் தமிழ் பண்ணை உணவு காட்டில் பண்ணியிருக்கோம். பாருங்கள், மஞ்சள். இது இந்த மஞ்சள் வந்து பத்து மாதம் வயதுடையது. இப்போ தான் ஒரு இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது இந்த மஞ்சளை இப்போ நட்டு. பத்து மாதத்துக்கு அப்புறம் இந்த மஞ்சளை எடுத்து நம்ம தூளாக்கி எல்லாருக்கும் தரோம். இது ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த இதுவும் இல்லாமல் அவிக்காமல் பச்சை மஞ்சளையே அரை கட் பண்ணி காய வச்சு தூளாக்கி தரோம். இது வந்து நல்ல தரமான மஞ்சள், அந்த குர்குமின் சத்து அதிகமாக இருக்கிற மஞ்சள் இது, அதுவும் நாட்டு மஞ்சள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொய்யா. இது வந்து எல் ஃபார்ட்டி நைன், அதாவது லக்னோ நாற்பத்தொம்போதுன்ற கொய்யா. இது வந்து முதல்ல வந்து இது பெரிய மரமாக வளர்ந்துடுத்து. இதை வெட்டி மறு மறுபடியும் மருதாம்பு விட்டுருக்கோம். அது வந்து துளுத்து இப்போ காய்ச்சி இருக்கிறது தான். உங்களுக்கு தெரியும் கொய்யானுடைய சிறப்பு. ஏழைகளினுடைய ஆப்பிள் இல்லை, ஆப்பிள்லாம் பழமே கிடையாது, நமக்கு கொய்யா தான் பழம். அதுக்கும் நம்மாழ்வார் சொல்லுவார், நம்ம நம்ம எந்த இடத்துல குடியிருக்கோமோ அதை சுற்றி ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே விளையிற உணவுப் பொருள் தான் நம்ம உடம்பு ஏற்றுக்கும் அப்படின்னு பார்க்க சொல்ல கொய்யா இங்கே விளையுது. நம்ம கொய்யாவை தினமும் சாப்பிட்லாம். ஒரு கொய்யா ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டா அது எப்படி நமக்கு வந்து மலமிளக்கியாகவும் அருமையான உடல் நலத்துக்கு நல்ல ஒரு ஊக்கியாகவும் இருக்குது.
கொய்யாவை அனைவரும் சாப்பிட்லாம். இதை ஏன் மக்கள் வந்து இது ஒரு பெரிய இது வந்து ஒரு இதை வந்து யாரும் மதிக்கிறதே கிடையாது. அது அதான் ஏன்னா நம்ம பொருள் இல்லை, அதனால் இது யாரும் மதிக்கிறது இல்லை. கொய்யாவை சாப்பிடுவோம். இந்த கொய்யா சாப்பிட்றது மூலம் நம்ம உடல் நலத்தை பேணலாம், உழவர்களும் நலம் பெறுவாங்க. நீங்கள் தயவுசெய்து எல்லோரும் கொய்யா சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம மரத்துக்கு இடையில தான் கொய்யா இருக்குது. நம்ம கொய்யாவுக்குன்னு தனியாக ஒரு இடத்தெல்லாம் ஒதுக்கி கொய்யாவை பயிரிடலை, மரத்துக்கு இடையிலே கொய்யாவை பயிரிட்டிருக்கோம். இதுதான் உணவு காடு. இதை தான் நம்ம ஐயா சொன்னார். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வாழை. இதுவும் மரங்கள், ரெண்டு பக்கமும் மரங்கள், அதுக்கு நடுப்புற அந்த வரிசையில் வாழை நட்டிருக்கோம். எல்லோரும் சொல்லுவாங்க வாழைக்கு ரொம்ப வெயில் தேவை, தனி பயிராக தான் பயிரிட்டால் தான் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் என்ன அளவுக்கு வளமாக இருக்குது. இது மரங்கள் இடையிலே தான் இருக்குது. மரங்கள் தான் இதுக்கான சத்தையும் கொடுக்குது. அது த அதனுடைய தழைகள் கொட்டி தான் மக்கி இங்கே உரமாகி வாழை இந்த அளவுக்கு வந்திருக்குது. இதுதான் இதுவும் ஒரு உணவு காட்டில் ஒரு பகுதி. மரங்கள் இடையே எதையும் பண்ணலாம். மரங்கள் அதை பார்த்துக்கும். மரங்கள் கீழே பயிர் பண்ணால் மரம் அழிக்காது. அது வந்து அதுக்குன்னு சில மரங்கள்லாம் இருக்குது. இந்த யூக்கலிப்ட்ஸ் மரம், வேலிக்காத்தான், அதெல்லாம் தான் அதுங்க கீழே எந்த ப பயிரையும் விடாது. இப்போ இது மாதிரியான மரங்கள் கீழே இருக்கிற அதனுடைய மரங்கள் மற்ற வகை மரங்களை வளர்த்தெடுக்கும். அந்த இதான் இங்கே நிரூபிச்சிருக்கோம். மரங்களிடை வாழை. நம்ம இடது பக்கம் இருக்குது பாருங்கள், இது தான் அத்தி, நாட்டு அத்தி. இது என்னுடைய சிறப்பு என்னென்னா, இந்த க மரத்தை நாங்கள் வைக்கலை. இங்கே பறவை, ஏதோ ஒரு பறவை இங்கே விதை போட்டு தானாக முளைச்சி, அது சரியான ஒழுங்காக முளைச்சதால் அது விட்டாச்சு. இது எப்படி வந்திருக்கு பாருங்கள். அத்திக்காய் உங்களுக்கு தெரியும், அத்தியினுடைய சிறப்பு. நம்ம உடலில் ஏற்படுற எழுபத்தஞ்சி நோய்களுக்கான மருந்து இந்த அத்திக்காயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம மருத்துவர்கள்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. ஒரு ஊரில் ஒரு ஐம்பது நூறு அத்தி மரம் இருந்தால் அங்கே கண்டிப்பாக நீர்வளம் இருக்கும், மழை இருக்கிற சக்தி உண்டு இந்த மரத்துக்கு. இது நம்ம மரம், நம்ம மண்ணின் மரம். அங்கே இருக்குது அத்தி பார்த்துங்க. அப்புறம் நமக்கு வலது பக்கம் பாருங்கள், இது வந்து மூங்கில், முள்ளில்லா மூங்கில். ஏன் இதை வந்து இங்கே நம்ம வச்சுருக்கோன்னா, நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்கிற பகுதி வந்து கடற்கரை பகுதி. இங்கேருந்து நேரில் பார்த்தோம்னா ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர்லேயே கடல் இருக்குது. கடல்னா இங்கே வந்து இந்த வடகிழக்கு பருவ காலத்தில் கண்டிப்பாக ஆண்டுக்கு ஒரு புயல் ரெண்டு புயல் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன ஆண்டு கூட அந்த நிவர் புயல், அதுவும் கூட இன்னொரு புயல், ரெண்டு புயல் வந்தது பாருங்கள். அது மாதிரி ஆண்டுக்கு ஆண்டு இங்கே புயல் வருது. நம்ம உள்ளே வந்து நிறைய மரங்கள், இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் பத்தாயிரம் மரங்களுக்கு மேலே இருக்குது. எல்லாமே பெரிய விலை உயர்ந்த மரங்கள், அதுக்கும் கூட பழ பழ மரங்கள் இருக்குது. இதெல்லாம் காற்றால் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு வேலி, உயிர் வேலி. ஏன்னா வந்து நம்ம மதில் சுவரெலாம் கட்டினா அது காற்றை தடுக்காது. மூங்கில் உங்களுக்கு தெரியும், ஒரு அறுபது எழுபது அடி நூறு அடி வரைக்கும் உயரம் போகும். எப்பேற்பட்ட காற்றடித்தாலும் வேர் வந்து வேரோட சாயாது, முறிஞ்சியும் விழாது. மூங்கில் வந்து வளைஞ்சி கொடுக்கும். வர காற்றை வேகத்தை தடுத்து உள்ளே வந்து வேகம் குறைவாக காற்று அனுப்பும். அந்த விண்ட் பிரேக்கர்னு சொல்லுவாங்க, காற்று தடுப்பு. அதை வந்து அந்த வேலையை செஞ்சுருக்கு. நம்ம தோட்டத்தில் இப்போ சுற்றி மூங்கில் இருக்குது. ஒரு நீங்கள் மூங்கில் வந்து வாழை மாதிரி ஒரு மூங்கிலை வச்சு, அது ஒரு மூங்கில் தான் வச்சுது. எத்தனை மூங்கில் வந்துருப்பாருங்க. ஒரு சின்ன துண்டு மூங்கில் வச்சது, அந்த கன்று வச்சது. இது நூறு நூற்றுக்கணக்கில் ஒரே இடத்துல வரும். இது வந்து மூங்கில் வந்து நமக்கு வந்து கு குடில்கள் கட்டுறதுக்கு, நம்ம காய்கறி பந்தலுக்கு, வேலி அமைக்கிறதுக்கு, இன்னும் பல வகையான ஒரு தற்சார்பு பொருள், தற்சார்பு மரம் மூங்கில். இதை நம்ம இங்கே வேலியை அமைச்சிருக்கிறோம். இதையும் ஐயா சொல்லுவார், வேலிக்கு வந்து நம்ம முள்வேலியோ சுவரோ கட்டக்கூடாது, நம்ம மரங்களாலேயோ அந்த முள் உயிர்வேலிக்கான மரங்கள், கிழுவை போன்ற சப்பாத்தி கல்லி இது மாதிரியான பொரு தாவரங்களை கொண்டு தான் உயிர்வேலி அமைக்கணும். ஐயாவுடைய சொல்படி இந்த இந்த பகுதிக்கு ஏற்ற வகையில் மூங்கில் வேலி அமைச்சிருக்கிறோம், உயிர்வேலி இது. இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது சந்தன மரத்தின் கீழே. இந்த சந்தன மரத்தை பார்க்க சொல்ல எனக்கு மக்கள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அந்த சந்தனக்காடு தான் நினைவு வரும். அதை எடுத்த இயக்குனர் கௌதமன் என்னுடைய நண்பர். இந்த மரத்தின் கீழே அவர் நின்று படை அவரோட நின்று படம் எடுத்துன்னு இருக்கேன். இந்த ம நம்ம காடுகளை காத்த மாவீரன் வீரப்பனை நினைக்காமல் இருக்க முடியாது இந்த சந்தன மரம் பார்க்க சொல்ல. சந்தனம் இங்கே வந்து நான் ஒரு மூன்று நிறைய மரங்கள் நட்டேன். மூன்று மரங்கள் தான் பிழைத்தது அதில். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மரங்களுக்கு மேலே நம்ம தோட்டத்தில் சந்தன மரங்கள் இருக்குது. சந்தன மரம் அந்த இது வளர்ந்து காய்ச்சி பழமாகி, இது பறவைகள் குயிலுக்கு ரொம்ப பிடித்த பழம் சந்தன பழம். அது வந்து அது தேர்ந்தெடுத்து தான் அந்த பழங்களை சாப்பிடும். அந்த குயில் சாப்பிட்டு அது எச்சங்களில் வர அந்த சந்தன விதை அவ்வளோ வீரியமாக வளர்ந்து இதுவாகும். அது மாதிரி விதைகள் விழுந்து இங்கே நூறு மரங்களுக்கு மேலே சந்தன மரங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், சந்தன மரம் ஒரு அரிய வகை மரம், நல்ல பொருளாதார ரீதியாக பயன் கொடுக்குற மரம். இதுவும் உணவு காட்டில் ஒரு பகுதி. தமிழ்நிலம் தமிழ் பண்ணை உணவு காட்டினுடைய முதன்மை சாலை. இந்த சாலைக்கு வந்து என்னுடைய தாய் தந்தையர் அவர்களுடைய நினைவாக விசாலாட்சி வீராசாமி சாலைன்னு வச்சுருக்கேன். இந்த இரண்டு பக்கமும் மகோகனி தேக்கு மாற்றி மாற்றி வச்சுருக்கிறோம். ஒரு மகோகனி ஒரு தேக்கு, அது மாதிரி மூன்று வரிசையில் வச்சுருக்கிறோம். அந்த வரிசைக்கு இடையில் அந்த மரத்துக்கு கீழே வெற்றிலை, இது வந்து கம்மவார் வெற்றிலைன்னு கருப்பு வெற்றிலைன்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பு வெற்றிலையும் வச்சுருக்கேன். பாருங்கள் எந் அந்த எந்த அளவுக்கு படர்ந்துருக்குது. இந்த மரத்து மேலே நம்ம மிளகும் ஏற்றிருக்கோம், கரிமுண்டா மிளகும் ஏற்றிருக்கோம். இப்போ இது ஏற்றி ஒரு ரெண்டு ஆண்டுக்கு மேலே ஆகுது. இப்போ காய்க்க தொடங்கியிருக்கு. மேலே பார்க்கலாம் மிளகு கொத்துக்கள் இருக்குது. இது மாதிரி உள்ள பண்ணையில் இருக்கிற ஆயிரக்கணக்கான மரங்களில் வருங்காலத்தில் மிளகு கொடி ஏற்ற போகிறோம். இதுவும் ஒரு உணவு காடில் இப்போ மிளகு பொருளும் மிள மிளகும் ஒரு உணவு தானே நமக்கு. மிளகு இன்னும் கேட்டால் நம்ம காரத்துக்கு முன்னோர்கள் மிளகு தான் பயன்படுத்தினாங்க, இடையில் வந்தது தான் மிளகாய். இது மாதிரியான உணவு காடை நம்ம உருவாக்கணும். இதற்கான அறிவுகளை நாம் இப்போது மக்கள் தொலைக்காட்சி இருக்குது. மக் நான் என்னுடைய வேளாண் அறிவை வளர்த்து கொண்டது பல வகையில் இருந்தாலும் மக்கள் தொலைக்காட்சிக்கு அது ஒரு பெரிய முக்கிய காரணம். நான் வந்து ஒவ்வொரு நாளும் மக்கள் தொலைக்காட்சி மலரும் பூமியை பார்க்க தவறியதே இல்லை. இன்றைக்கு விட்டால் நாளை காலையில் அஞ்சரை மணிக்கு பார்த்துருவேன். அந்த அளவுக்கு மிகவும் பயனுள்ளதாக மக்கள் தொலைக்காட்சி இருக்குது. நாம் அனைவருமே இருக்கிற நிலத்தில் உணவுக்காடை உருவாக்குவோம், உலக உயிர்களுக்கு உணவளிப்போம். வணக்கம், நன்றி.
வீட்டுத் தோட்டம் அமைப்பது, மூலிகைச் செடி வளர்ப்பது என பலரும் ஆர்வம் காட்டுகிறார்கள். கிராமங்களில் எங்கு பார்த்தாலும் மூலிகை செடிகள் தானாகவே வளர்ந்திருக்கும். ஆனால் அவற்றை வரிசைப்படுத்தி வளர்த்து தனக்கும் தன் குடும்பத்தினருக்கும் வரக்கூடிய உடல் உபாதைகளில் இருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தோட்டம் அமைத்திருக்கிறார் நரேஷ் என்ற பட்டதாரி இளைஞர். செங்கல்பட்டு மாவட்டம் சாத்தனஞ்சேரி கிராமத்தைச் சேர்ந்த இந்த இளைஞர் சொல்வதை பார்ப்போம்.
என்னுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா இ நரேஷ். நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா சாத்தனஞ்சேரி. அதான் என்னுடைய குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா B Com and M Com and C W inter qualified ஆயிருக்கேன். இந்த இயற்கை ஆர்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா மூலயமா நிறைய எனக்கு இந்த இந்த மூலிகை அப்புறம் அந்த தாவரங்கள் அந்த ஆர்கானிக் விவசாயத்தை பற்றி நிறைய ஆர்வம் வந்து இந்த ரீசெண்டாக இந்த கொரோனா பேண்டமிக்கில் தான் இதை பற்றி நான் நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் படிக்க ஆரம்பித்து ஒரு நல்ல ஆர்வம் வந்து அது மூலயமா அந்த எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு இயற்கையாக சூழலில் ஒரு தோட்டம் அமைக்கணும்னு இது பண்ணி நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் எல்லா செடியும் இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இன்றியமையாத மூலிகை தாவரங்கள், பழ வகைகள் எல்லாமே ஒரு இயற்கை முறையில் வளர்க்கணுன்றது வந்து எங்களுடைய ஒரு முக்கிய இதுவாக இருந்தது. அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து எங்கள் வீட்டை சுற்றி ஒரு நம்மளுக்கு தேவையான இன்றியமையாத மூலிகைகளை நாங்கள் வளர்க்க இந்த இடத்துல வந்து ஒரு வளர்த்து கொண்டு இருக்கோம். இன்னும் வந்து ஃப்யூச்சரில் நிறைய வந்து மூலிகையெல்லாம் சேகரித்து வளர்க்கணுன்ட்டு ஒரு ஆர்வம். அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது மூலிகைன்றது வந்து ஒரு இன்றியமையாத தாவரமாக இருக்குது. எக்ஸாம்பிள், ஒரு கற்பூரவல்லி இருந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கஷாயமாக கொடுக்கலாம். தூதுவளை, அது மாதிரி பார்த்திங்கன்னா பல மூலிகைகள் இங்கே இருக்குது. அதே மாதிரி பழ வகைகளும் நிறைய நாங்கள் வச்சுருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் மெயினாக எந்த உரமும் யூஸ் பண்ணாமல் இயற்கை முறையில் வளர்க்குறன்றது தான் எங்களுக்கு ஒரு பெரிய தூண்டுகோலாக இருக்குது. அதை நம்ம வழியில் அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோர் தேன் ஒரு தேர்ட்டி பிளான்ட்ஸ்க்கு மேலே நாங்கள் இது பண்ணியிருக்கோம். தூதுவளை பற்றி சொல்லணும்னா அது வந்து ஒரு பெரிய காயக்கற்ப மூலிகை. அதோடைய இலை, பூ, தாவரம் எல்லாமே யூஸ் ஆகும். அதை பேஸ் பண்ணி நாங்கள் அது எல்லா இடத்துலையும் விளையக்கூடியது. அதை எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கணும்னு நாங்கள் வந்து அந்த வயல்வெளியிலேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சு அதை நாங்கள் பிளான் படுத்திருக்கோம். அடுத்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா ரணகல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிறுநீர் கற்களுக்கு, அதுக்கப்புறம் அந்த யூரின் போகிற எரிச்சல், அந்த அந்த பலவிதமான இதுகளுக்கெல்லாம் க்யூர் ஆகும். அடுத்த மூலிகை பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்வாழைன்னு சொல்லுவாங்க. இது வந்து இலை வகையை சேர்ந்து அதோட கிழங்கு வகைகள் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணத்தை யூ யூஸ் ஆகுது. அதே மாதிரி இந்த கழிநீர் இதுவெல்லாம் சுத்திகரிப்பில் அது ஒரு ஒரு முக்கியத்தன்மை வாய்ந்ததாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த இந்த புறக்கடை இந்த ஓரம் இருக்குது, அந்த கழிவு இதெல்லாம் அந்த ஓரமாக அந்த செடியை பிளான் பண்ணால் அதில் இருக்க கழிவுலாம் நீக்கி நம்மளுக்கு வந்து ஒரு புது விதமான ஒரு நறுமண காற்று, ஒரு இயற்கையான காற்றோட்ட தன்மையை அந்த சூழலை உருவாக்கி கூட அது வந்து அதில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அந்த கல்வாழை இருக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் செடி. இன்சுலின் செடி வந்து ஒரு சர்க்கரை கொல்லிக்கு ஒரு சிறந்த ஒரு நிவாரணமான மூலிகை. அதோட இலையை வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையை வந்து வித்தின் கண்ட்ரோல் லிமிட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழலை அது உருவாக்குது நம்ம மனித ஹெல்த் ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு. துளசியில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கருந்துளசி வந்து ரொம்ப சிறப்பானது. ஆக்சுவலாக அது வந்து ஒரு அபூர்வ தன்மை வந்து நான் துளசி வகையில் சேர்ந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துளசி செடியில் சேர்ந்தது. இதோட இது வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சலை நீக்கும், அதோடைய கபசூர நீர் குடிநீர். அதுக்கப்புறம் அடுத்த மூலிகை வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ் வந்து நாங்கள் பயன்படுத்தி வரோம். இது வந்து இஞ்சி புல் அண்ட் லெமன் புல்லுன்னு சொல்லுவாங்க. இதோடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா லெமன் வித் இஞ்சி சாரனுடைய கூட இருக்கிறதுனால இதுக்கு வந்து லெமன் கிராஸ்னு வந்தது. இது வந்து உடலில் இருக்க சோர்வை நீக்கி ஒரு புத்துணர்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய மூலிகை புல் இனத்தை சேர்ந்தது. இது வந்து நிறைய அந்த லெமன் டீ வெரைட்டிஸ்லாம் அந்த மூலிகை இதுலலாம் வந்து நிறைய இந்த ஆர்வலர்கள்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு வராங்க. இதோடைய இது வந்து பயன் வந்து இன்றியமையாது. அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நாகமல்லின்ற ஒரு ஹர்ப, இது வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கடிகள், அந்த சிறு அந்த உடம்புல ஏற்படுற திரு திரு தழும்புகள், அதுக்கப்புறம் வந்து இதோட இலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாம்பு படம் எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைனால இந்த நாகமல்லின்றது வந்து ஒரு அபூர்வமான மூலிகை. இது வந்து ஒரு நஞ்சு நீ நஞ்சு அறுப்பான் மூலிகையில் ஒரு வகையை சேர்ந்தது. அடுத்தது வந்து மருதாணின்னு சொல்லுவாங்க. இன்னொரு நேம் இது ஆல்சோ கால்டாஸ் அழவாநல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையில் ஒரு தலைமுடி கொட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு உடல் தணிப்பை நீக்கிறதுக்கு ஒரு சிறந்த அரைப்பான் மருந்தாக நம்ம யூஸ் யூஸ் பண்ணுறோம். அடுத்த இதுவில் வந்து பார்த்திங்கன்னா கேசவர்தினின்னு ஒரு இது சொல்லுவாங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா தலைமுடி கொட்டுறது, அதுக்கப்புறம் பொடுகு தொல்லை, அந்த இதுக்கெல்லாம் இயற்கையாக அரைச்சி பயன்படுத்துகிற மாதிரி இருக்கிற மாதிரி இந்த கேசவர்தினி மூலிகை வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இது பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த நித் நித்திய கல்யாணி பூன்றது வந்து ஒரு கேன்சருக்கு அதோடைய மருந்து கண்டுபிடிக்க ஒரு இன்றியமையாத இதுவாக இருக்குது. அதுக்கப்புறம் அதோடைய கபசூர நீர் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறு ஜுரம் அந்த மாதிரி இதுவெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வெரைட்டியை சேர்ந்த மூலிகை செடியெலாம் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். அடுத்தது வந்து பழ மரங்கள்லாம் நாங்கள் நிறைய உள்ள பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாரும் சுவைத்து சாப்பிடக்கூடிய வாழை எல்லாமே வந்து நாட்டு ரக வாழை, மொந்தன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கற்பூரவள்ளி, பேயன் வாழை, இந்த வ வகையான இதுவெல்லாம் நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்தில் ஆர்வமாக வளர்த்துட்டு வரோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வளர்த்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரம் வர வகையில் அந்த குட்டை இனத்தை சேர்ந்த தென்னங்கன்று எல்லாமே வளர்த்துட்டு வரோம். அதான் பழமொழி சொல்லுவாங்க, தென்னை மரம் வந்து அதோடைய எல்லா இலை மொத்த இதுவும் வந்து பயன்பாடு உடைய ஒரு மரமாக இருக்குது நம்மளுக்கு. அதுக்கடுத்து வந்து நாங்கள் பப்பாளி வளர்த்துட்டு வரோம் இயற்கையாக. அது வந்து நாட்டு பப்பாளின்னு சொல்லுவாங்க. பப்பாளி வந்து அதோடைய தேவை வந்து மக்கள் மத்தியில் இன்றியமையாததாக இருக்குது. அதோடைய பழத்தோட சத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுக்கும் யூஸ் ஆகுது. அதை வந்து மக்கள் இப்போ தற்காலத்தில் எல்லாம் விரும்பி சாப்பிட்டுட்டு வராங்க. அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த பூச்செடி வகையில் வந்து பார்த்திங்கன்னா மனோரஞ்சிதம் வச்சுருக்கோம். அதனுடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே வந்து கவர்ச்சியாக இருக்கக்கூடியது. இது வந்து ஒரு தேவலோக மல்லின்னு என்று கூட அழைக்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து பூஜைக்கு சிவபெருமானுக்கு உகந்த பூவாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து முல்லை பூ, அதை பற்றி சொல்லணும்னா அது வந்து திருக்கருக்காவூரில் ஒரு தல விருஷமாக இருக்குது. முல்லை வனநாதன் தான் என்ற பேரில் அழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பவளமல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் பூத்து கீழே கொட்டிடும். இதுவும் வந்து ஒரு இன்றியமையாத வாசனை பூவில் ஒரு இன்றியமையாத பூவாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டை சுற்றி இருக்க வேண்டிய அந்த கனகாமரம் இதெல்லாம் வந்து இந்த கிராமத்து நாட்டு இனத்தை சேர்ந்த பூ வகைகளை நிறைய வளர்த்துட்டு வரோம். வீட்டு தோட்டத்திலேயே ஒரு குறுகிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா விதமான மூலிகைகளையும் பழ மரங்களையும் வளர்த்து பயன்பாடு அடைந்து வரோம். நகர்ப்புறங்களில் அவங்க மாடி தோட்டத்தில் எல்லா விதமான மூலிகையை வந்து மக்கள் வந்து நகர்ப்புற மக்கள் வந்து வளர்த்துட்டு வராங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு குறுகிய நிலத்தை வச்சு எல்லாமே வந்து நிலத்தின் பயன்பாட்டில் வரா மாதிரி நாங்கள் வந்து இது பண்ணிட்டுருக்கோம். இது வந்து எல்லாருக்கும் பயனடைகிற வகையில் மக்கள் வந்து இந்த கிராமப்புற மக்களை வந்து இதை மேலும் பயன்படுத்தினா இந்த மூலிகை வளர்ப்பு அப்புறம் அந்த இயற்கை காய்கறி பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும்ன்ட்டு ஆர்வமாக நாங்கள் சொல்கிறோம். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.